வணக்கம் மக்களை, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டங்க. திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து பழனி பகுதியில் தான் இந்த மூணு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா பழனியில் கொடைக்கானல் மலை அடிவாரத்தில் இந்த மூணு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மூணு ஏக்கரிலும் மாமரம், சப்போட்டா, சீத்தாப்பழம், இலவம்பஞ்சு இது எல்லாமே பயிர் பண்ணியிருக்கிறாங்க. சுற்றிக்கு பார்த்தீங்கன்னா சோலார் ஃபென்சிங் வேலியும் அமைச்சு அமைச்சிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சையும் பயிர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மரம், இந்த தோட்டம் இது எல்லாமே பாருங்கள், அருமையான செம்மண் நிலம். இந்த தோட்டத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலவாசலுக்காக மண் வந்து வெட்டி அள்ளியிருக்கிறாங்க. காலவாசலுக்கும் நல்லா உகந்த மண்ணுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு மின் இணைப்பு எதுவும் கிடையாது. போரோ கிணறோ எதுவும் கிடையாது. எம்டி லேண்டு தாங்க. உள்ளே வந்து பயிர் பண்ணியிருக்கிறாங்க. மா, சப்போட்டா, சீத்தா, எலுமிச்சை இது எல்லாமேவும் பயிர் பண்ணி வச்சுருக்கிறாங்க. தோட்டம் முழுக்க விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. மூணு ஏக்கர். ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து இறுதி இல்லை, கம்மி பண்ணி பேசிக்கலாம் அப்படின்றாங்க. ரொம்ப அழகான பகுதி, நல்ல நீர்வளம் செழிம்பாக இருக்கிற பகுதியில் தோட்டம் வந்து விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்கங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மலையை ஒட்டி இருக்கிறனால குன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்காது. நம்மளுக்கு கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி இருக்காது, சும்மா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும். நீங்கள் வந்து டைரெக்டாக இடத்த வந்து விசிட் பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்லா அழகான தோப்பு பண்ணி வச்சுருக்குறாங்க. நீர் வளமே இல்லை இதுக்கு. வந்து பார்த்திங்கன்னா நீர் வளம் இப்போதைக்கு அவங்க எதுவுமே உண்டு பண்ணலை. அப்படி இருக்கும்போதேவும் இது ஒரு தோப்பாக இருக்குது. உள்ளே போயிட்டு நம்ம இதை பராமரித்தோம் அப்படின்னா மாம்பழம் நல்லா ஈல்டு எடுக்கலாம். அந்த அளவுக்கு மாம்பழமும் நல்லா உற்பத்தி ஆகுதுங்க. மரத்துக்கு கவனித்தோம் அப்படின்னா உரம் எல்லாம் போட்டு மரத்தை கவனித்தோம் அப்படின்னா நல்லா ஈல்டு கொடுக்குங்க.
நல்லா செழிப்பான பகுதியில் தாங்க இந்த தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா மலைப்பகுதியில் இருக்கிறனால நம்ம இதை வந்து ஃபார்ம் லேண்டுக்கு யூஸ் பண்ணலாம். ஆடு மாடு பன்றி பன்றி வளர்க்குறதுக்கு ரொம்ப தோதுவான இடங்க. ஏன்னா மரங்கிரம் எல்லாமே இருக்குது. சுற்றிக்கு நம்ம ஃபென்சிங் போட்டு இதுக்குள்ளே பன்றி வளர்க்கணும் அப்படின்னாலும் வளர்க்கலாம். எந்த ஒரு யாரோட தொந்தரவும் இல்லாமல் தனிமையாக பன்றி வளர்க்குறதுக்கு ஒரு தனி இடம்தான் தேவை. அந்த மாதிரி இந்த இடத்தும் வந்து சூட்டபிள் ஆகுங்க. உள்ளே வந்து மண்பாதையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள மண்பாதையில் நம்ம போகணும் இந்த தோட்டத்தை ரீச் பண்ணுறதுக்கு. மண்பாதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கெட்சு பாதை தாங்க. பாதையை பற்றி எந்த ஒரு ஆட்சேபனையும் தேவையில்லை. தோட்டத்தை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக சோலார் ஃபென்சிங் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலப்பரப்பில் இருக்கிற கல் எல்லாமே எடுத்து குன்று கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப அழகாக வரப்பு கட்டி இந்த நிலத்தை பராமரித்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பகுதி வந்து பார்த்திங்கன்னா பாறைகளாலும் இருக்குங்க. நீங்கள் வந்து இடத்த வந்து டைரெக்டாக விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் நம்ம டைரெக்டாக ஓனரை பார்த்து பேசலாம். பழனி பக்கம் கம்மியான பட்ஜெட்டில் லேண்டு பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணலாங்க. ஃபார்ம் லேண்ட் அமைக்கிறதுக்கு ரொம்பவும் அருமையான இடம்தாங்க இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. Ammukutty Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதுதாங்க அந்த மண் பாதை. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா அரை கிலோமீட்டர் மண் பாதையில் நம்ம போகணும். இந்த இடம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. பாருங்கள், பாதைக்கு ரெண்டு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா மரம், நல்லா நெருக்கமான மரங்கள், ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த தோட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நல்லா விவசாயம் செஞ்சிட்ருக்குறாங்க. நல்லா நீர்வளம் செழிப்பான ஏரியா தான். பக்கத்தில் ஒரு பெரிய கம்மாயும் இருக்குது. நீர்ப்பாசனம் ரொம்ப அருமையான நீர்ப்பாசனம் கிடைக்கிற ஏரியாவில் இந்த தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பழனி பகுதியில் வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் கம்மியான பட்ஜெட்டில் பார்த்துட்ருக்கிறவங்க இந்த தோட்டத்தை வந்து விசிட் பண்ணலாம். ரொம்ப அருமையான நிலந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் தொந்தரவும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இடங்களை நம்ம தேர்ந்தெடுக்கலாம். பாதை வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பஞ்சாயத்து ரோடுங்க. இந்த பாதை வந்து தார் ரோடு பேஸில் நம்மளுக்கு வந்துடுது. சுற்றி எல்லாமே விவசாயம் பண்ணுற நிலங்க. மண் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான செம்மண்ணுங்க. செம்மண் கொய்யா தோப்புலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். போகிற வழியில் கொய்யா தோப்பு, மாந்தோப்பு, வாழை எல்லாமே பயிர் பண்ணியிருக்கிறாங்க. அனைத்து பயிர் பண்ணுறதுக்கும் ரொம்ப அருமையான இடம் விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.